கொஞ்சம் கஷ்டமா தான் போயிட்டு இருக்கு இப்போ. இருந்தாலும் அணி தலைவர் வந்து தூக்கி நிறுத்தணும்ல ஒரு அணியை, அதனால அவர் எக்ஸ்ட்ரா வேற மூணு நிமிஷம் நாங்கள் கொடுத்துட்டோம், பத்து நிமிஷம் பேசலாம் அப்படின்ட்டு. சரிங்களா? தலைவருக்கு எப்படி நிறுத்துறாரு அப்படின்னு பார்ப்போம். சுமையே என்ற அணிக்காக இறுதி பேச்சாளர் அணியின் தலைவராக திரு காளிதாஸ் அவர்கள் உங்கள் முன்னே.
அரங்கம் முழுவதும் நிறைந்திருக்கும் ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் அன்பு வணக்கம். பாதுகாப்பு சுவையே சுமையே. பாதுகாப்பு சுவையாக இருக்கும், ஆனா கொஞ்ச நேரம்தான். பெரும்பாலான நேரங்களில் பாதுகாப்பு சுமைதான். பாதுகாப்பு என்ற சொல்ல கேட்டாலே பயத்துல உடம்பு அப்படியே சும்மா நடுங்குது இல்ல? ஜான்சி மேடம் சொல்லுவாங்க, அதோட பயத்தால இல்ல, இந்த ஏசியாலன்னு சொல்லுவாங்க பாருங்க வந்த பிறகு. பாதுகாப்பு என்ற பெயர்ல நம்மள சோதனை போடும்போது நமக்கு கோபம் வருதா இல்லைங்களா? நாம பயணிக்கும் போது பாதுகாப்பு என்று சொல்லி நம்மளை ரூட்டை மாத்தி மாத்தி விடும்போது நமக்கு கடுப்பாயிரமா இல்லைங்களா? அப்ப இது எந்த விதத்துல பாதுகாப்பு நமக்கு சுகமா இருக்குதுன்னு அவங்க சொல்லணும். பாதுகாப்பு, பாதுகாப்பின் பாதகங்கள் பற்றி அருமையாக பேசி அமர்ந்திருக்கிறார்கள் எங்கள் தளபதிகள். அதனால நான் தலையிலிருந்து ஆரம்பிக்கிறேன். தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். ஹெல்மெட்டு தலையை காக்குதோ இல்லையோ, நம்ம செஞ்ச தர்மம் நம்மளை மட்டும் இல்ல, நம்ம தலைமுறைகளையும் காக்கும். உண்மைதானே? ஒத்துக்கிறீங்களா?
நிச்சயமா நிச்சயமா
முப்பது வயது இளைஞன் ஐடி கம்பெனியில ஒர்க் பண்றான், கை நிறைய சம்பாதிக்கிறான், இன்னும் கல்யாணம் ஆகல, பேரு கல்யாண சுந்தரம். ஏன் சார் நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க.
சார், இது பிளான் பண்ணி சொல்லல, தானா வந்ததுதான். நீங்க தான் அதுக்கு பிளான் பண்ணது.
வீடு வட சென்னையில, அலுவலகம் தென் சென்னையில, எழுபது எண்பது கிலோமீட்டரு பைக்ல பயணம், அந்த இடமும் ஹெல்மெட் அணிந்து கொண்டு. விளைவு அவனுடைய முக்காவாசி முடி தலையிலிருந்து கொட்டி போச்சு. பல இடத்துல பொண்ணு பார்த்தான், எந்த பொண்ணும் அவனை கட்டிக்க சம்மதிக்கல.
நீங்க தொண்ணூறுல நாங்க சொன்ன டெக்னிக் எடுத்து விட வேண்டியதானே, திருப்பி கவர்மெண்ட் ஆபீஸ்ல வேலை கிடைச்சிருங்க.
ஆஹ் ஆயிரம் இருந்தும் வசதிகள் இருந்தும் திருமணமாகவில்லையே. ஒரு வாழ்க்கை துணை அமைத்துக் கொடுக்க தடங்களாக இருக்கக்கூடிய இந்த பாதுகாப்பு சுமைதானே ஐயா. இந்த காலத்து இளைஞர்கள் சின்ன வயசுல கிரவுண்டு வாங்கிறாங்க ஐயா. நான் சொன்னது அந்த கிரவுண்டு இல்லையா, இந்த கிரவுண்டு.
நோட் பண்ணிக்க வேண்டிய விஷயம் தான். இது எப்படி ஆன்சர் பண்ண போறாங்கன்னு பார்க்கலாம்.
எங்க எங்க அணி பேச்சாளர் கூட சொன்னாரு, அவர் கூட பாதிக்கப்பட்டது இந்த ஹெல்மெட்டால தான். நடுவர் ஐயாவை பத்தி நான் சொல்ல மாட்டேன், அவர் பேசும்போது பின்னாடி சொல்லுவாரு அவருக்கு எதனால.
நானும் அந்த வகையில தான். அந்த தொண்ணூறு சொன்ன பார்த்தீங்களா, அப்ப நானும் அதில் ஒரு மெம்பர் ஆக்சுவலி.
இந்த இதை பற்றி உங்களுக்கு ஏன் அக்கறை, யாருக்கும் இல்லாத அக்கறை என்று நீங்கள் கேட்கலாம். நாங்களே பாதிக்கப்பட்டோம், நேரடியாக பாதிக்கப்பட்டோம். சட்டம் தீட்டுபவர்கள் எங்கள் குறைகளை கேட்டிருக்க வேண்டும், எங்கள் நிலையை மாற்றியிருக்க வேண்டும். செய்வார்களா? தலையில இருந்து அப்படியே கொஞ்சம் கீழே வந்துடலாம், முகத்துக்கு வந்துடுறேன். நம்ம ஆனந்த் அவர்கள் பேசும்போது டெமோ செஞ்சு காமிச்சார்ல. இப்போ பாதுகாப்பு சுமைதான் என்பதை நான் இங்க நிரூபிக்கிறேன். அதாவது மாஸ்க் வந்து அத முகம் கவசம் உயிர் கவசம் சொல்றீங்க. முக கவசம் எங்கெங்கெல்லாம் போடணும்? முகத்துக்கு தான் சொல்லிட்டாதீங்க. எங்கெங்கெல்லாம் கூட்டம் கூடுறோமோ அந்த இடங்கள்ல கண்டிப்பா முகக்கவசம் போடணும். முகக்கவசம் போட்டா என்னென்ன பிரச்சனைகள் வரும்? சரியா மூச்சு விட முடியாது, காது அறுக்கும், வேர்த்து விடும். இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறதால பாதுகா அந்த மாஸ்கை நம்ம போடாம வந்திருக்கிறோம், கரெக்டு தானே? ஆனா பாதுகாப்பு சுவை சுவை என்று சொல்ல சொல்லிக் கொண்டு பேசிக் கொண்டிருப்பவர்களும் மாஸ்க் இன்னைக்கு போடல. ஏன்னா அவங்களுக்கும் இது சுமைதான் என்று நிரூபணமாகிறது. கரெக்டுங்களா?
சரியான பாயிண்ட் சார். ஆக்சுவலி மழை வரப்போகுதுன்னு எல்லாம் வேண்டிட்டு போனாங்க. மழை வேணும் அப்படின்னு ஒரு யாகம் நடத்தினாங்க. எல்லாரும் போனாங்க. ஒரு சின்ன பையனும் போனான். அவன் மட்டும் கொடை எடுத்துட்டு போனான். போனா மழை போனது என்னத்துக்கு மழை வேண்டும்ங்கிற யாகத்துக்கு நம்பிக்கையோட போனாங்க. மழை வந்துருச்சு.
இன்னொரு நிமிஷம் எக்ஸ்ட்ரா தருவார் சார்.
கண்டிப்பா அது சார். ஓ, இங்க இவங்கெல்லாம் சப்போர்ட் உங்களுக்கு. சரி சரி மேடம், நல்லா கொடுத்துறோம். நீங்க ஏற்கனவே ரெஃப்யூஸ் பண்ணிருக்கீங்க, கண்டிப்பா கொடுத்துறோம். ப்ளீஸ்.
ஓவர் பாதுகாப்பு உடம்புக்கு ஆகாது. இப்படிதான் பாதுகாப்பு பாதுகாப்புன்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒரு நாளைக்கு கைய பத்து முறை சோப்பு போட்டு கழுவினாரு. அட்டண்டன்ஸ் பதிவு பண்றதுக்காக பயோமெட்ரிக் முன்னாடி பத்து நிமிஷமா நின்னுங்கிறாரு. இது தேவையா உங்களுக்கு? கார்ல பயணம் செய்யும் போது சீட்டு பெல்ட் போட்டா நல்லதுன்னு சொல்றீங்க. இதுவே பல நேரங்கள்ல பாதிப்பு ஏற்படுத்துது. சிறிய விபத்தோ அல்லது கார்ல தீப்பிடிச்சாலோ உடனடியா கார்ல இருந்து தப்பிக்க முடியல. ஏன்னா சீட் பெல்ட் சிஸ்டம் வந்து ஜாம் ஆயிடுது. இது வந்து எந்த விதத்துல உங்களுக்கு பாதுகாப்பா இருக்க முடியும்? அப்புறம் சேஃப்டி ஷூ, அது ஒண்ணு ஒண்ணு அஞ்சு அஞ்சு கிலோ இருக்கும் பொழுது அது எடுத்துட்டு வரதே கஷ்டமா இருக்கு. அதை காலில் போட்டு நடக்கிறது இன்னும் கஷ்டம். ஏதாவது ஒரு ஆபத்து வந்தா அந்த ஷூவை போட்டுன்னு ஓட முடியுமா? எட்டு மணி நேரம் நம்ம வெயில்ல, இந்திய நாட்டு வெயில்ல எட்டு மணி நேரம் அதை போட்டு நடமாடணும்னா காலில் புண்ணு வந்துட்டு பல பேர் இங்க சுகர் பேஷண்டா வேற இருக்காங்க. அவங்களுடைய கதியெல்லாம் என்ன? இது எப்படி வந்து சுமையாக சுவையாக இருக்க முடியும் சொல்லுங்க மேடம்? சார், நாங்க வந்து மாதா மாதம் சொச்ச பாரத், அதாவது தூய்மை இந்தியா என்ற இதுல வந்து ஒரு தெருவை வந்து சுத்தம் பண்றோம். அங்க அதுல பங்கேற்பவர்களுக்கு மாஸ்கும் கிளவுஸும் தரோம். அவர்கள் வந்து ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷம் தான் அந்த மாஸ்கும் கிளவுஸும் போட முடியுது, அதுக்கப்புறம் போட முடியல. இது வந்து நான் நேரடியாக பார்க்கிறோம், இது நிதர்சனமான உண்மை.
பாதுகாப்பு பற்றி ஒரு சின்ன எடுத்துக்காட்டு. மிடில் கிளாஸ் ஃபேமிலில இருந்து ஒரு குழந்தை, அதை நம்ம எப்படி வளர்க்குறோம்? பொத்தி பொத்தி வளர்க்குறோம். மண்ணை தொடாத, சேத்துல நடக்காத, மழையில நனையாத, வெயில நிக்காத, பனியில போகாத, இப்படி எல்லாம் சொல்றோம். அதே பிலோ பாவர்ட்டி லைன், வறுமை கோட்டு கீழே அந்த ஃபேமிலில இருந்து ஒரு குழந்தை, அது என்ன பண்ணுது? மண்ணை தொடுது, சேத்துல நடக்குது, மழையில நனையுது, வெயில நிக்குது, பனியில உலாவுது. பாதுகாப்பு பாதுகாப்பு என்று சொல்லி பொத்தி பொத்தி வளர்த்த பையன் பயத்திலேயே வளர்றான். அவனுக்கு நாலு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு நாலு முறை ஜுரம் வருது. திரு ராஜ்குமார் சார் அவர்கள் சொன்னது போல இயற்கையோடு ஒன்றி வளர்ற பையன் தைரியமா வளர்றான். அவனுக்கு நாலு வருஷத்துக்கு ஒரு முறை தான் ஜுரம் வருது. இயற்கையோடு ஒன்றி வளருங்க. நாம தான் குழந்தைகளை பயமுறுத்துறோம். எப்படி பயமுறுத்துறோம்னா, வேப்ப மர உச்சியில் நின்னு பேயொன்னு ஆடுதுன்னு, வேப்ப மர உச்சியில் நின்னு பேயொன்னு ஆடுதுன்னு விளையாட போது சொல்லி வைப்பாங்க, உந்தன் வீரத்தை கொழுந்திலேயே கிள்ளி வைப்பாங்க. இப்படி பயமுறுத்துறோம். பயம் அறியாத பாமர மக்களை விட நூறு சதவிகிதம் பாதுகாப்பு உபகரணங்களை பயன்படுத்திய மருத்துவர்கள் தான் கொரோனா தொற்றால அதிகம் பாதிக்கப்பட்டார்கள். நான் கொரோனாவுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண மருத்துவர்களை பற்றி சொல்லல, இதர மருத்துவர்களை பற்றி சொல்றேன். இது வந்து கதையல்ல, நிஜம். திருமதி சுஜாதா மேடம் அவர்கள் பேசும்போது சொன்னாங்க, பாதுகாப்பு கருவி போட்டா உயிர் காக்கும்னு சொன்னாங்க. ஆனா ஹெல்மெட் போட்டா தான் வேகமா போக தூண்டுது. விபத்து ஏற்பட காரணமே ஓவர் ஸ்பீடு தான் மேடம். அதுவும் ஒரு one of the reasons. Doctor Ashwin sir அவர்கள் சொன்னாரு, தாய் குழந்தைய தூக்குவது சுகம் என்று சொன்னார். அதில் சுகம் மட்டும் இல்லை, சுமையும் இருக்கிறது. அது என்ன சுமை யாராவது சொல்ல முடியுமா? சுகமான சுமை, அதுலயும் சுமை இருக்குது. திருமதி குமுதா அவர்கள் சொன்னாங்க, அவங்க அம்மா பாட்டி எல்லாம் பாதுகாப்பா இருந்தாங்க. அந்த காலத்து ஜெனரேஷன் நல்லா உஷாரா பாதுகாப்பா இருந்தாங்க. இந்த இந்த கால ஜெனரேஷன் பெண்கள் வந்து நீங்க பாதுகாப்பா இருக்கிறீங்களா எனக்கு சந்தேகமா இருக்குது எங்க அணிகளுக்கு. அதனாலதான் நாங்க வந்து நீங்க உங்களை பாதுகாப்பா இருங்கன்னு சொல்றோம். அடுத்து கடைசியாக ஒரு விஷயத்தை சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன். தலைக்கு ஹெல்மெட்டு, முகத்துக்கு முகக்கவசம், கண்ணுக்கு கண்ணாடி, உடம்புக்கு அங்கி, கைக்கு கிளவுஸ், காலுக்கு ஷூ, இது எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு நம்ம நிலவுக்கு அவ்வளவு போறோம்.
அற்புதம், சரியான கேள்வி.
பாதுகாப்பு இவர்களை போல் ஒரு சிலருக்கு சுவையாக இருக்கலாம், ஆனால் நம்மை போல் பலருக்கு அது சுமையே சுமையே சுமையே.
ஐயா நடுவர் ஐயா பார்த்து என்ற நடுவர் ஐயாவை பார்த்து நாட்டாம தீர்ப்பை மாத்தி சொல்லணும்னு யாரும் சொல்லக்கூடாது. அதனால நடுவர் ஐயா அவர்கள் சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொரு பால் கோடாமை சான்றோர்கனி என்ற ஐயன் திருவள்ளுவரின் குரலுக்கிணங்க சீர்தூக்கி பார்த்து ஒரு நல்ல தீர்ப்பை வழங்க வேண்டும் என்று நடுவர் ஐயாவை அன்போடு வேண்டி இந்த நல்ல வாய்ப்பை வழங்கிய அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அற்புதம் திரு காளிதாஸ் அவர்கள். அவங்க போட்டதுக்கு பாயிண்ட் பை பாயிண்ட் இந்த சுப்ரீம் கோர்ட் லாயர்லாம் போடணும்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன சப்மிட் அஃபிடவிட் போட்டு கொடுக்குறாங்களோ அதை வாங்கிட்டு பாயிண்ட் பை பாயிண்ட் ஆன்சர் பண்ணுவாங்க. ஒன்னொருக்கு ஆன்சர் பண்ணிட்டாரு பண்ணிட்டாரு. அடுத்து வர்ற பேச்சாளர் அணியின் தலைவி கஷ்டம்தான் அவங்க பாடு. அவங்க எப்படி பாயிண்ட் பை பாயிண்ட் ஆன்சர் பண்ண போறாங்க அப்படின்னு தெரியல. அப்புறம் ஒன்றும் கேட்டாரு, சும்மா பீதியை ஏன் கிளப்பி விடுறீங்க, பாதுகாப்பு பாதுகாப்பு சும்மா சும்மான்னு. ஒரு மூணு தெரு தாண்டி சுடுகாடு இருக்கு, புதுசா ஒருத்தன் அந்த தெருவுலையா போக போறான், மூணு தெரு போயிட்டு அங்க சுடுகாடு இருக்கிறதே அவன் தெரியாது, அவன் பாட்டு போயிட்டே இருப்பான், அவனுக்கு தெரியாது அங்க சுடுகாடு இருக்கு அப்படின்ட்டு. ஆனா சுடுகாடு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சவன் சொல்லிட்டீங்கன்னா போதும், பேய் வருமா பூதம் வருமா, அங்க ஏதாவது எப்பயோ போட்ட ஒரு சின்ன நெருப்பு பத்தி கிடக்கும், அதான் கொல்லி வாய்ப்பு சாசனம் அவன் கிளப்பி விட்டுட்டு அது பெரிய பிரச்சனை ஆயிடும். நீங்க சும்மா பீதியை தான் கிளப்பி விடுறீங்க. வாழ்க்கை சுமை, கண்டிப்பா சுமை. நீங்க தான் வந்து அப்படி ஆகும் இப்படி ஆகும் மாறுங்க அப்படின்னு சொல்றீங்கன்ட்டு கரெக்டாக சொல்லிட்டு போயிட்டாரு. ரா பிச்சை வீடு போனாரு, ரா பிச்சை பிச்சை எடுக்க போனார்ல, தாயி ஐயா வீட்டுல இல்லையா அப்படின்னாரு. எப்படியா கண்டுபிடிச்ச நீ வீட்டுல அவர் இல்லைன்ட்டு? அம்மா ரெண்டு நாளா நீ போடுற குழம்பு டேஸ்டே இல்லைன்ட்டான். ஊக்கி ஊத்திச்சு மூஞ்சில, மூஞ்சி சட்டியோட வேணும் கீழே விழுந்தான் ஆளு. ஆக பிரச்சனைகள் எப்ப வேணாலும் வரும், எப்படி வேணாலும் வரும், யாரால வேணாலும் வரும், எங்க வேணாலும் வரும். அதான் அவங்க சொல்லியிருக்காங்க. அதான் பார்த்துக்கிட்டே இருக்க முடியுமா? பிரச்சனை வரும் வரும் வரும். நாங்க வாழ்க்கை உங்களுக்கு எழுபத்தொரு வயசு தான் என் சராசரி, அதை அனுபவிங்க. அது போய் ஏன் சுமை சுமைன்னு சொல்றீங்கன்ட்டு இறுதியாக ஆணித்தரமாக சுமை அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏறக்குறைய நான் முடிவுக்கு வந்துட்டேன், வாழ்க்கை சுமை தான், நானே இனிமேல் ஜாலியா இருப்பேன் வீட்டுல போயிட்டு. என் ஒய்ஃப் கிட்ட சார் சொன்ன மாதிரி டிடி போட்டு சொல்ல முடியுமான்னு தெரியாது, மாமான்னு போட்டு சொல்லிடுவோம், அம்மா அம்மா அப்படின்னு சொல்லி. அப்படிங்கிற முடிவுல தான் நான் இப்போ இருக்கேன்.